நண்பர்களுக்கு வணக்கம். அடுத்து வரப்போற டிஎன்பிஎஸ்சியோட Group 4 Group 2 தேர்வுகளுக்காக நம்ம தமிழ்ல வேர்ச்சொல் கட்டுரைகள் அப்படின்ற புத்தகத்திலிருந்து வேர் சொற்களை பார்த்துட்டு வரோம். இதற்கு முன்னாடி சில வேர் சொற்களை நம்ம பார்த்துருந்தோம். அந்த தலைப்புகள் கீழே என்னென்ன வேர் சொற்கள் வருது அப்படின்றத பார்த்துருந்தோம். இது ஞா தேவநேயன் அவர் எழுதின வேர்ச்சொல் கட்டுரைகள் புத்தகம். ஓகேங்களா? இந்த புத்தகம் வேணும்னா இதோட PDF நம்ம டெலிகிராம் சேனல்ல இருக்குது. வேணுன்ற நண்பர்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் குரூப்போட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஓகேங்களா? ஞா தேவநேயன் அவர் எழுதுகிற புத்தகம் தான். இதுல நம்ம இன்னைக்கு பார்க்க போற வேர்ச்சொல் தலைப்பு என்னன்னு பார்த்தோம்னா, ஓகேங்களா, ஊ. என்ன பார்க்க போறோம் இன்னைக்கு? நம்ம பார்க்க போறது ஊ என்னும் வேர்ச்சொல். இதற்கு முன்னாடி அம், அர், இல், இல் பார்த்துருக்கோம். அடுத்ததா இப்போ நம்ம பார்க்க போற வேர்ச்சொல் தலைப்பு என்னன்னா ஊ. இதுதான் நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்ததை கம்பேர் பண்ணா குறைவான அளவுல தான் இதுல வேர் சொற்கள் இருக்கு. அது என்னென்ன இருக்கு அப்படின்றத எல்லாத்தையும் நம்ம இன்னைக்கு பார்த்துடலாம். ஓகேங்களா? குறைவான சொற்கள் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம தேர்வுக்கு அது மிக முக்கியமான ஒரு தேவை. ஸோ அதை நம்ம கண்டிப்பாக பார்த்தே ஆகணும், ஸ்கிப் பண்ணக்கூடாது. ஸோ அதை நம்ம இன்னைக்கு பார்த்துடலாம். ஓகேங்களா? ஊ என்னும் வேர் சொல் நம்ம ஒவ்வொன்றுக்கு ஒன்று ஒன்று பார்ப்போம். ஓகேங்களா? இதற்கு முன்னாடி பார்த்த அருந்தர் கருத்து வேர், ஒரு வேர் சொல்லுக்கு ஒவ்வொரு பொருள் கொடுத்துருப்பாங்க. ஞாபகம் இருக்குங்களா? ஒவ்வொரு வேர் சொல்லுக்கும் ஒவ்வொரு பொருள் கொடுத்துருப்பாங்க. இப்போ பாருங்க, இல்லு எடுத்தோன்னா இல்லுக்கு இளமை கருத்து வேர், இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி இப்போ நம்ம பார்க்க போற ஊவுக்கும் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஊ என்னும் வேர் சொல் என்னன்னா உகர சுட்டு. நமக்கு தெரியும் சுட்டு எழுத்து ஆ இ உ, இதுதான் நம்ம சுட்டு எழுத்துன்னு சொல்லுவோம். அதுல ஊ என்பது என்னன்னா உகர சுட்டு அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஓகேங்களா? அண்மை சுட்டு சேய்மை சுட்டு பார்த்துருப்போங்களா? அதே மாதிரி இது ஊ வந்துச்சுன்னா என்னன்னா உகர சுட்டு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இதை சார்ந்த நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. ஆனால் நமக்கு தேவை என்னன்னா வேர் சொற்கள். ஸோ வேர் சொற்கள் சார்ந்த விஷயங்களை இப்போ நம்ம பார்க்கலாம். பாருங்க, ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, சேன். சேனுடைய வேர் சொல் என்னன்னா ஏன். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சேன்னா உயர்ச்சி, அதே மாதிரி ஏன்னாலும் முயற்சி. ஓகேங்களா? அதே மாதிரி பாருங்க, ஏனி. ஏனியோடைய வேர் சொல் என்ன? ஏன். ஏனியோடைய வேர் சொல் என்னன்னு பார்த்தோன்னா ஏன். அப்போ சேனுடைய வேர் சொல் என்னன்னு பார்த்தோன்னா ஏன். ஓகேங்களா? இது ரெண்டுத்தையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததா ஏனை. ஓகேங்களா? ஏனைனா என்ன? ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் இருக்கிறது பொருள். ஏனைனா தொங்கும் தொட்டில். ஓகேங்களா? ஏனைனா தொங்கும் தொட்டில். அப்போ ஏனையோடைய வேர் சொல் ஏன். ஓகேங்களா? நிறைய விஷயங்கள் இதுக்கு முன்னாடி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வேணும்னா அதை பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஏன் இங்கே வந்து நம்ம ஊவோட வேர் சொல் பார்க்குறோம், ஆனால் இங்கே பாருங்க ஏன் ஏன் ஏனி இந்த மாதிரி சொற்கள் வருதுன்னா இங்கே என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, ஏவோடைய வேர் சொல்லே ஊன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க.
சரிங்களா? ஸோ நமக்கு தேவை என்ன? வேர் சொல். ஒரு சொல்லோட வேர் சொல் நமக்கு தேவை. ஸோ இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்களோ வேர் சொல் எல்லாத்தையும் நம்ம பார்த்துக்கணும். அப்போ ஏனியோடைய வேர் சொல் ஏன், அதே மாதிரி சேனுடைய வேர் சொல் ஏன். ஓகேங்களா? ஏன்னா என்ன பொருள்? உயர்ச்சி அப்படின்றது பொருள். அதே மாதிரி ஏனை இதோடைய வேர் சொல் ஏன். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததா அப்படியே கீழே வந்தோம்னா துங்கம். பாருங்க, துங்கம். துங்கம்னா என்னன்னா உயர்வு. இதற்கு முன்னாடி நம்ம பார்த்த ஏனுக்கும் உயர்ச்சி தான் பொருள். அதே மாதிரி இதுவும் கிட்டத்தட்ட அந்த உயர்ச்சி உயர்வு அதே பொருளில் தான் வருது. துங்கம் இதோடைய வேர் சொல் என்னன்னா துங்கு. மேக்சிமம் இந்த வேர் சொல் கொடுத்தா ஆப்ஷன்ல இருந்தால் நம்ம ஈஸியாக ஆன்சர் பண்ணிடுவோம். ஓகேங்களா? துங்கம் கொடுத்துட்டு கீழே ஆப்ஷன்ல துங்கு அப்படின்னு இருந்தால் ஆன்சர் பண்ணிடுவோம். ஆனால் துங்குக்கு பதிலாக உங்குன்னு இருக்குன்னு வச்சுப்போம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வேர் சொல் கண்டறிக துங்கம் அப்படின்னு ஒரு சொல்லு கொடுத்துட்டாங்க. இதுக்கு என்னென்ன ஆப்ஷன்ல கொடுத்துருக்காங்கன்னா தூ கொடுத்துருக்காங்க, அடுத்ததா துங்கு இப்படின்னு ஒரு சொல்லு கொடுத்துருக்காங்கன்னு வச்சுப்போம். அடுத்ததா துகம், அடுத்ததா உங்கு இப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னா நம்மளோட மைண்ட் எங்கே போகும்னா ஒன்று தூவா இருக்கும் அல்லது துகமாக இருக்கும் அப்படின்னு போகுமே தவிர உங்கு அப்படின்றது இதோட வேர் சொல்லா இருக்காது அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் பாருங்க, துங்கமுடைய வேர் சொல் துங்கு, துங்குக்கு ஒரு வேர் சொல் இருக்கு, அதுதான் என்னன்னு பார்த்தோம்னா உங்கு. ஸோ இந்த பேரை அப்படியே எழுதி வச்சுக்கோங்க. துங்கம், உங்கு அப்படின்ற சொல்லிலிருந்து தான் துங்கு அப்படின்ற சொல் உருவாகி அதிலிருந்து உருவான சொல்லே துங்கம். துங்கம்னா என்ன பொருள்? உயர்வு. புரியுதுங்களா? ஸோ ஆக மொத்தத்துல துங்கமுடைய வேர் சொல் என்ன? உங்கும் கரெக்டு தான், துங்கும் கரெக்டு தான். சரிங்களா? இது ரெண்டுத்துல ஏதாச்சும் ஒன்று தான் ஆப்ஷன்ல இருக்கும். ஒருவேளை ரெண்டுமே ஆப்ஷன்ல இருக்குன்னா இதுதான் சரியான விடை. ஓகேங்களா? முன்னாடி ஒரு வீடியோல கேட்டிருந்தாங்க, ரெண்டுமே இருக்கு, ஒருவேளை ரெண்டுமே இருக்குன்னா இதுல கடைசியில எது இருக்கோ, ஓகேங்களா? ஏன்னா இந்த சொல்லு நம்ம வேர் சொல்லுன்னு போட முடியாது, ஏன்னா இதற்கும் ஒரு வேர் சொல் இருக்கிறதால கடைசியா, அதாவது முதல்ல இருக்கிற வேர் சொல் எதுவோ அதுதான் விடையாக இருக்கும். லாஸ்ட் குரூப் 4லயே இங்க அந்த ஓலக்கம் கொஸ்டின் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ கடைசியா இருக்கிறதுலே முதல்ல ஒரு சொல் உருவாயிருக்கும், அந்த சொல்லை தான் வேர் சொல்லா ஆன்சரா கருதுவாங்க. ஸோ இதுதான் விடையாக இருக்கும். அடுத்ததா புங்கம். புங்கமுடைய வேர் சொல் புங்கு. பாருங்க, துங்கம்க்கும் உயர்வு தான் பொருள், புங்கம்க்கும் உயர்வு தான் பொருள். அப்போ புங்கம்னா புங்கு, புங்குவோடைய வேர் சொல்லும் புங்கு. சரிங்களா? அதே மாதிரி தொங்கு. ஓகேங்களா? தொங்குவோட வேர் சொல் தூங்கு. இது வித்தியாசமா இருக்கு பாருங்க, தொங்கு, அதோடைய வேர் சொல் என்ன? தூங்கு. தூங்குவோடைய வேர் சொல் துங்கு. ஓகேங்களா? தூங்குவோடைய வேர் சொல் துங்கு. இதுக்கு நம்ம தூங்குக்கு துங்கு அப்படின்றதே வேர் சொல்லா இருக்கும் அப்படின்னு நம்மளால கணிக்க முடியும். ஆனால் துங்குக்கு தூங்கு தான் சரியான வேர் சொல்லா இருக்கும் நம்மளால கணிக்க முடியாது. ஸோ இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மூன்று பெயர்களையும் அப்படியே எழுதி வச்சுக்கோங்க. கூடவே வேணும்னா பொருள் கூட எழுதி வச்சுக்கோங்க, நமக்கு படிக்கும்போது ரிவிஷனுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்ததா பாருங்க, தொங்கல். ஓகேங்களா? தொங்கல்னா என்ன? குறை. தொங்கலுடைய வேர் சொல் என்ன? தொங்கு. இது மேக்சிமம் ஈஸியாக நம்ம போட்டுருவோம். தொங்கலுடைய வேர் சொல் என்ன? தொங்கு. அப்போ பாருங்க தொகை. ஓகேங்களா? தொகைக்கு வேர் சொல் என்னன்னா தொகு. ஓகேங்களா? மேலே இருக்கு பாருங்க தொகை, இங்க தொகை. அப்போ தொகையோடைய வேர் சொல் என்னன்னா தொகு. தொகுவோடைய வேர் சொல் தொங்கு. பாருங்க தொகுவோடைய வேர் சொல் என்ன? தொங்கு. நம்ம தொங்குக்கு வேர் சொல் பார்த்தோம், ஞாபகம் இருக்குங்களா? மேலே பாருங்க அப்படியே தொங்குக்கு வேர் சொல் இருக்கு. தொங்குவோடைய வேர் சொல் என்னன்னா தூங்கு. தூங்கோட முடியுதா? இல்ல, தூங்குக்கும் ஒரு வேர் சொல் இருக்கு, அதுதான் என்னன்னா துங்கு. ஓகேங்களா? இங்கேயும் தொங்குக்கு அதே கான்செப்ட் தான். தொங்குவோடைய வேர் சொல் தூங்குன்னு வரணும். தூங்குக்கும் ஒரு வேர் சொல் இருக்கு, அதுதான் துங்கு. அப்போ துங்கு அப்படின்ற சொல்லிலிருந்து தூங்கு அப்படின்ற சொல் உருவாகி, அதிலிருந்தே தொங்கு அப்படின்ற சொல் உருவாகி, அதிலிருந்து தொங்கல் அப்படின்ற சொல் உருவாயிருக்கும். இங்கேயும் அதே தான், துங்குலேருந்து தூங்கு உருவாகி, ஓகேங்களா, தூங்குலேருந்து தொங்கு உருவாகி, தொங்குலேருந்து தொகு உருவாகி, தொகுலேருந்து தொகை அப்படின்ற சொல் உருவாயிருக்கும். ஓகேங்களா? இப்படி ரிவர்ஸ்ல படிச்சு வச்சுக்கோங்க. ஆக மொத்தத்துல ரெண்டுத்துக்கும் வேர் சொல் என்னன்னா துங்கு. அப்போ துங்கு என்பது தொகைக்கும் வேர் சொல், அதே மாதிரி தொங்கலுக்கும் வேர் சொல். ஓகேங்களா? ஒரு சிலது நம்ம ஆல்ரெடி வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்படி தான் நம்ம கனெக்ட் பண்ணி படிச்சு வச்சுக்கணும். ஏன்னா தொங்கு மேலே அதுக்கு வேர் சொல் இருக்கு, அதே மாதிரி நம்ம இங்கே கீழே கனெக்ட் பண்ணி படிச்சுக்கணும். சரிங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக கீழே வாங்க. எவ்வளோ பெரிய வேர் சொல் பாருங்க. நூக்கம். நூக்கம்னா உயரம்ன்றது பொருள். அப்போ நூக்கத்துக்கோட வேர் சொல் என்னன்னா நூக்கு. நூக்குவோடைய வேர் சொல் நூங்கு. நூங்குவோடைய வேர் சொல் என்னன்னா நுங்கு. நுங்குவோடைய வேர் சொல் என்னன்னா உங்கு. பாருங்க, அப்போ நூக்கம் அப்படின்ற சொல் உங்கு. இந்த ஆப்ஷன்ல கொடுத்தா நம்ம கண்டிப்பா இது கிட்டவே நம்ம போக மாட்டோம். ஏன்னா நூக்கமுடைய வேர் சொல் ஒன்று நூக்கு, நூ இந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கும் அப்படின்னு தான் நினைப்போம். ஆனால் உங்கு என்பதே இருக்கிறதிலே முதன் முதலா உருவான வேர் சொல். இதுல இருந்து தான் நுங்கு அப்படின்ற சொல் உருவாகி நூங்கு, நூக்கு, நூக்கம்னு உருவாயிருக்கு. அப்போ ஆப்ஷன்ல உங்கு இருந்தா உங்கு தான் சரியான விடை. ஒருவேளை ஆப்ஷன்ல இந்த ஆப்ஷன் இருக்கு, இந்த 4 ஆப்ஷன் இருக்குன்னு வச்சுப்போம். ஓகேங்களா? இந்த 4 ஆப்ஷன் இருக்கு, இதுல எது விடைனா சரியான விடைனா உங்கு. நம்ம இதை போட்டாலும் இதற்கும் 3 வேர் சொல் இருக்கு. இதை போட்டா ஆன்சர்ல இதற்கு 2 வேர் சொல் இருக்கு. இதை போட்டா இதுக்கும் வேர் சொல் இருக்கு. ஸோ நூக்கத்துக்கு சரியான வேர் சொல் எதுனா உங்கு. இப்போ கிளியரா இருக்கும்னு நினைக்கிறேன், ஸோ இருக்கிறதுலே முதல் சொல் எதுவோ அதுதான் அவங்க வேர் சொல்லாக கருதுறாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம என்ன பண்ணணும், இதிலிருந்து அப்படியே லைனாக எழுதி வச்சுக்கணும். இல்லைன்னா பொருளோடு எழுதி வச்சுக்கோங்க, படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்ததாக பாருங்க, சும. சுமையோடைய வேர் சொல் என்னன்னா உம். ஓகேங்களா? சும், சாரி சும். சும்முடைய வேர் சொல் என்ன உம். ஓகேங்களா? சும்முடைய வேர் சொல் உம். சும, சும், உம். இதையும் எழுதி வச்சுக்கோங்க.
அடுத்ததா சுமத்தல் எல்லாருக்கும் தெரியும், சுமக்கிறது. அடுத்ததா பாருங்க சுவல். சுவல் ஓகேங்களா? சுவலுடைய வேர் சொல் சிமை விட்டுட்டோம். சிமை, சிமைனா என்னன்னா மலையுச்சி. ஓகேங்களா? சிமையுடைய வேர் சொல் என்னன்னா சுமை. சுமையோடைய வேர் சொல் என்னன்னா சும. சுமக்க வேர் சொல் இருக்கா? ஆமாம், மேலதான் நம்ம பார்த்தோம். சுமையுடைய வேர் சொல் என்னன்னு பார்த்தோம்னா சும். சும்மோடு முடிஞ்சதா? சும்முக்கு வேர் சொல் இருக்கானா? இருக்கு. அப்போ உம். அப்போ சிமைக்கான வேர் சொல் என்னன்னா உம் என்பதே சரியான விடை. இந்த நாலுமே ஆப்ஷன்ல கொடுத்தா என்ன ஆன்சர்? உம் என்பதே சரியான விடை. ஏன்னா எல்லாத்துக்கும் இதை போட்டா இதற்கு வேர் சொல் இருக்கு, இதை போட்டா இதுக்கும் வேர் சொல் இருக்கு, இதை நம்ம ஆன்சரா போட்டா இதற்கும் ஒரு வேர் சொல் இருக்கிறதால நாலுமே கொடுத்தா சொல்றேன். ஓகேங்களா? ஒருவேளை சிமைக்கு அப்படியே ஆப்ஷன்ல சுமை அப்படின்னு கொடுத்துட்டாங்கன்னா இதுவே சரியான விடை தான். இந்த ஆப்ஷன்லாம் இல்லாம ஓகேங்களா, இந்த ஆப்ஷன்லாம் இல்லாம சுமை மட்டும் இருக்கு. ஓகேங்களா? சுமை இருக்கு, சூ இருக்கு, ஓகேங்களா? இந்த மாதிரி சிமை இருக்கு. இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு 4 ஆப்ஷன் இருந்துச்சுன்னா சிமல். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு 4 ஆப்ஷன் இருக்குன்னு வச்சுப்போம். இப்போ இதுல எது சரியான விடைன்னு பார்த்தோம்னா சுமை தான் சரியான விடை. ஏன்னா இதுல எந்த ஆப்ஷனுமே இதுல இல்லை. ஸோ சுமை என்பதே சரியான விடை. ஓகேங்களா? கொஞ்சம் புரிஞ்சு படிச்சு வச்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியாக நம்ம படிச்சுக்கலாம். ஓகேங்களா? சிமைக்கு மலையுச்சி அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. சிமைனா சிமயம் அப்படின்றதும் பொருள். அடுத்ததா சுவல். சுவல்னா சுமல். இதோடைய வேர் சொல் என்னன்னா சுமல். சுமலுடைய வேர் சொல் என்னன்னா சும. இப்போதான் பார்த்தோம் சுமாக்கு வேர் சொல் இருக்கு, என்னன்னு பார்த்தோம்னா சும். மேலே பார்த்தோங்களா? சுமக்கு வேர் சொல் என்னன்னா சும். சும்மோடைய வேர் சொல் என்னன்னா உம். அப்போ சுவலுக்கு வேர் சொல் என்னன்னு வரலாம், உம் என்பதும் சரியான வேர் சொல் தான். இந்த 1 2 3 4 இதுல எது கொடுத்தாலும் அது அதோடைய வேர் சொல் தான். ஓகேங்களா? ஒருவேளை நாலுமே கொடுத்தா இதுதான் சரியான விடை. சரிங்களா? கிளியர் ஆயிடுச்சுங்களா? அடுத்ததா துங்கன். துங்கனுடைய வேர் சொல் துங்கம். அடுத்ததா தூளி. அடுத்தது என்ன? தூளி. தூளியோட வேர் சொல் என்னன்னா தூள். தூளோடைய வேர் சொல் என்னன்னா துகள். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தூளியோடைய வேர் சொல் தூள், தூளோடைய வேர் சொல் துகள். சரிங்களா? அடுத்ததா அப்படியே வந்தோம்னா இதுல பெருசா அந்த அளவுக்கு சொற்கள் இல்லை. சரிங்களா? அடுத்ததா உம் என்னும் வேர் சொல்ல அடுத்த வீடியோல பார்க்கலாம். இன்னைக்கு இப்போ நம்ம பார்த்த எல்லா சொற்களையும் ஒரு நோட்ல எழுதி வச்சுக்கோங்க. கண்டிப்பா வரப்போற தேர்வுக்கு நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஓகேங்களா? இப்போதைக்கு நம்ம 5 தலைப்புகள் முடிச்சிருக்கோங்களா? ஊ வரைக்கும் முடிச்சிருக்கோம். இப்போதைக்கு ஊ வரல முடிச்சிருக்கோம். அடுத்ததா உம் முடிச்சோம்னா 6 தலைப்புகள். ஓகேங்களா? மொத்தமாகவே 15 தலைப்புகள் தான் இருக்கு. சீக்கிரத்தில் நம்ம இதை முடிச்சிடலாம். ஓகேங்களா? 5 தலைப்புகள் வேறு சொல்ல முடிஞ்சிருக்கு. அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த சோர்ஸை நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? இது இல்லாமல் வேர் சொல்லுக்கு இன்னொரு புத்தகமும் இருக்கு. இதை முடிச்சு நம்ம அந்த புத்தகத்தையும் பார்க்க போகிறோம்.
வேர் சொல்லுக்கு இவ்வளோ எஃபர்ட் போட்டோமானா போட்டு தான் ஆகணும். ஏன்னா குரூப் 4 பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மார்க்கும் ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா ஒரு மார்க்கில் வேலை கிடைச்சவங்களும் இருக்காங்க, ஒரே கொஷினில், ஓகேங்களா, ஒரே கொஷினில் வேலை கிடைச்சவங்களும் இருக்காங்க, ஒரு கொஷினால் வேலை போனவங்களும் இருக்காங்க. ஸோ நமக்கு நம்மளால் எவ்வளோ எஃபெக்ட் போட முடியுமோ, ஓகேங்களா, நம்மளால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு நம்ம எஃபர்ட் போட்டு படித்தாதான் நம்மளால் வரப்போகிற தேர்வில் வெற்றி அடைய முடியும். சரிங்களா? யாருக்கேனும் ஓகேங்களா தமிழில் ஃபுல் ஃப்ளெஜ்டாக நான் அடுத்து இருக்கிற மாதங்களை கொண்டு போனோம்னு நினச்சிங்கன்னா நம்ம தமிழ் சிட்டு அப்படின்னு ஒரு டெஸ்ட் சீரீஸ் போட்டிருக்கோம். ஓகேங்களா? தமிழ் சிட்டுன்னு ஒரு டெஸ்ட் சீரீஸ் ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் தான் போட்டிருக்கோம், 400 ருபீஸ். ஓகேங்களா? இதில் ஸ்கூல் புக் கவர் ஆகிடும், OUT SOURCE BOOK cover ஆகிடும். அதே மாதிரி எல்லாமே OUT SOURCE புக்கும் மெட்டீரியல் கொடுத்துருவோம். எல்லாமே கொடுத்து அடுத்து வர ஒரு வருடத்திற்கு ஓகேங்களா அப் டு குரூப் 4 எக்ஸாம் வரைக்கும் டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ விருப்பம் இருக்கிற நண்பர்கள் இந்த டெஸ்ட் சீரீஸில் இணைஞ்சிக்கலாம். ஓகேங்களா? நான் கன்சிஸ்டன்சியாக படிக்கணும். இருக்கிற 4 மாதங்களை, 4 மாதங்கள் இல்லை, ஒரு 6 மாதம் கிட்ட போகும். ஓகேங்களா? இந்த டெஸ்ட் சீரிஸ் மட்டும் சிலபஸ் வைஸ் போகும், அடுத்ததாக புக் வைஸ் போகும், அடுத்ததாக ரிவிஷன் டெஸ்ட் போகும். இப்படி கண்டினியூஸாக இந்த வருடம் முழுக்க டெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? கிட்டத்தட்ட இந்த வருடம் முழுக்கவே டெஸ்ட் இருக்கும். குரூப் 4 வரைக்குமே ரிவிஷன் டெஸ்ட் எல்லாம் போகும். ஸோ விருப்பம் இருக்கிற நண்பர்கள் தாராளமாக இந்த டெஸ்ட் சீரீஸ்ல இணைந்துக்கலாம். ஓகேங்களா? குறைவான தொகை தான். ஸோ விருப்பம் இருக்கிற நண்பர்கள் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஏதேனும் கருத்துக்களோ சந்தேகங்களோ இருந்தால் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.